இவங்க என்னுடைய ரசிகை. இவங்க உங்களுக்கு லைஃப்பில் ரெண்டு ஆசையாம். ஒன்று வந்து பெரிய சிங்கர் ஆகணுமா, இன்னொன்று என் கூட வீடியோ பண்ணணுமா.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
பட் நம்ம கூட வீடியோ பண்ணுறது ரொம்ப ஈஸி இல்லையா? ஸோ அதனால் என்னுடைய ஆசைக்காக சிங்கர் பவதாரணி அவங்களுடைய சாங் வந்து ஒன்று பாடுவாங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. மயில் போல பொண்ணு ஒண்ணு, பொண்ணு ஒண்ணு.
அடடா, என்னம்மா இவ்வளோ அருமையாக பாடுறியம்மா. இல்லை இல்லை, வீடியோவில் பார்த்துருக்கேன்.
கலாய்க்கிறேன்.
இல்லை கலாய்க்கலாம் இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன்.
Thank you.
சரி ஓகே, இப்போ என்னுடைய ஆசைக்காக பாட்டு, இப்போ உன்னுடைய ஆசைக்காக நீ யாரோட சாங் பாடுற?
எனக்கு சொர்ணலதா அம்மா சாங்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி ஓகே, அப்போ அவங்க சாங்கில் ஒன்று பாடிடுறீங்களா? ஆ ஓகே.
ஆ பாரு. ஹே யுயா யுயா, ஹே யுயா யுயா, ஹே யுயா யுயா, ஹே யுயா யுயா, யுயா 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 யுயா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன், பலி போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ சம்பா சம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா, சம்பா சம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
ஜிகு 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 ஜிகு.
முடிஞ்சு பாட்டு. பாட்டு
Okay, super super super. உண்மையாக ரொம்ப அருமையாக இருக்குது, அழகாகவும் இருக்குது. அது எனக்கு ஒரு டவுட்டு, அது என்ன சிங்கர் எல்லாமே குண்டா இருக்கீங்க, என்ன விஷயம்?
கள்ளங்கப்படம் இல்லாத மனசு அப்படி.
ஓ, அப்போ மற்றவங்கெல்லாம் களவாணி அளவுக்கு முக்கியமாக அந்த கேமரா மேனை சொல்கிறீங்க, அவன் தான் ரொம்ப ஒல்லியா நெஞ்செலும்பெல்லாம் திறந்து போயிருக்கான்.
ஐயோ மாட்டிடாதீங்க. இல்ல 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 இல்ல, ஐயோ அப்படிலாம் மாட்டிடாதீங்க. அண்ணா அதெல்லாம் இல்ல.